பனைக்குடி வெற்றி பெற்றது. ஒன்றுக்கொன்று சளைத்தார்கள்.
எஸ்பி புதூர் அதை எதிர்கொள்ளும் தமிழ்பாடி. என்ன ரெடியா இருந்ததுனே மேட்ச் முடிய போகுதுனே.
இவ்வாட்டம் முடிந்த இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே எஸ்பி புதூர் தமிழ்பாடி வேகம் ஆகணே.
பணக்குடிக்கு
தமிழ்பாடி எஸ்பி புதூர் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே வந்துருங்கப்பா. அப்பதான்ப்பா எங்களால் நடத்த முடியும், இல்லைன்னா கிராச் தான்ப்பா. இரு அணிகளும் சிறப்பான ஆட்டம் யா. ஒன்றுக்கொன்று சளைத்தார்கள் அல்ல. சபாசியா சபாஸ். Each one point. இரு அணியினர் கையில வச்சு விளையாடுங்க எல்லாமே. Minutes of the play. Super.
ஆவியூர் நாலு, பனைக்குடி ரெண்டு.
Bonus point Panaikudi. ஆவியூருக்கு மூன்று. லாஸ்ட் மூணு மினிட்ஸ் ஆஃப் the play.
Panaikudi
கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே. வந்துருங்கப்பா.
அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் சுற்றில் கடைசி ஆட்டமாக சந்தன மாரியம்மன் கபடி குழு செம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி ஸ்ரீ அய்யனார் கபடி குழு பனைக்குடி டி.
செம்பட் செம்பு ஆவியூர் ஐந்து, பனைக்குடி மூன்று.
இரண்டு நிமிடம். செய் அல்லது செத்து மடி. சூப்பர்யா. பனை
ஆவியூர் அஞ்சு, பனைக்குடி நான்கு.
போச்சுடா. ரைட் ரவுண்ட். ஆவியூர் ஆறு, பனைக்குடி நான்கு. Last one minutes of the play. கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே. இரண்டு வெற்றி புள்ளியால்
ஆறு ஆறு ஈச்சு.
ஆவியூர் ஆறு, பனைக்குடி ஆறு.
கமிட்டி அம்மையா இருங்கப்பா.
இரு அணிகளும் சமமான வெற்றி புள்ளி. வெற்றியா தோல்வியா, வாழ்வா சாவா? Tie break.
மூணு மூணு ரெடிதான்ப்பா.
ஆவியூர் ஆறு.
கரெக்டா மூணு.
கட்டிங் the Panaikudi ஒரு வெற்றி புள்ளி. எதுக்கு இருக்க? செகண்ட்.
ஆவியூர் ரெண்டு, பனைக்குடி ஒன்று.
கையில வச்சுடாதீங்க. யாரா இருந்தாலுமே நம்மளுக்கு எல்லாருமே ஒரே தான். யாருப்பா அவர் கத்துறது? மாரிக்கல்லா சபாஷே, கையில வையா. Last try number seven Panaikudi.
Aviyur மூணு, பனைக்குடி ரெண்டு. மூணு ரெண்டு.
சபாசியா. இரு அணிகளும் தரமான ஆட்டம். நடைபெற்ற ஆட்டத்தில் பனைக்குடி வெற்றி பெற்றது. நடை.